அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. அதாவது நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பரில் ஒருத்தவங்க மீனராசி, எனக்கு அம்மா மீனராசிக்கு ஏதாவது ஒரு க பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. மீனராசின்றது குருவினுடைய அனுகிரகம் பெற்ற ராசி. குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப அமைதியான ஒரு குணத்தை கொண்டவங்க. மற்றும் இல்லாமல் தயால குணம் படைத்தவர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம். மீனராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் கொடுப்பதில் கொடை வள்ளல்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆட்கள் ஆன்மீகத்தில் முன்னுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதற்கு உண்டான முயற்சிகளை எடுத்துப்பாங்க. ஏன் மீனராசிக்காரர்களில் சில பேர் பெரிய அளவில் வந்து செழிக்க முடியல, முன்னேற்றத்துக்கு வர முடியல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், மீனராசியினுடைய சின்னம் எது? மீன். இந்த அதாவது வந்து அசைவத்தை சாப்பிடக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க இல்லையா? இந்த மீனராசிக்காரர்கள் குறிப்பாக மீனை சாப்பிடக்கூடாது. காரணம் எதனாலன்னா அது அவங்க ராசியினுடைய சின்னம். அந்த ராசியினுடைய சின்னத்தை நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது. காரணம் அதனால இப்ப எப்படின்னா பட்சிகள் வருது இல்லையா, பட்சிகள்ல கோயில், அதாவது வந்து கோழி வரும், ஆடு வரும், இப்படியெல்லாம் வரும் பட்சியில. அந்த அந்த பட்சியில வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் வருதோ அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது. அது வந்து நம்ம உயிரை நம்மளே கொல்றதுக்கு சமம். சின்னமாகப்பட்ட மீனை முதல் சாப்பிட்றது, அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதை சாப்பிட்றத முதல் நிப்பாட்டுங்க. அதை நிப்பாட்டினாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள வஸ் அதாவது மஞ்சள் வஸ்திரம் தரித்து செவ்வாழை மூன்று செவ்வாழைகள் எடுத்துக்கணும். அந்த செவ்வாழையினுடைய நடுப்பாகத்தை கட் பண்ணணும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சாதத்தை ஒரு பாதி அளவுக்கு எடுத்துட்டு அதில் வந்து நெய், ரெண்டு பச்சை கற்பூர பொடி அதில் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கற்கண்டு ஒரு நாலு போடணும். போட்டுட்டு நீங்கள் அந்த தீபத்தை குண்டு திரியா எடுத்து அதுக்குள்ளே நினச்சி அப்படியே நிற்க வச்சு நீங்கள் தீபத்தை போட்டுடலாம். இது குரு பகவானுக்கு. தொடர்ந்துமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கச்சிப்பு மஞ்சள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து ஏதோ ஒரு பொருள், மஞ்சள் சார்ந்த பொருள் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய இந்த வகையான முறை இரு நான் இப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த முறையை நீங்கள் சிரத்தையோட கொஞ்சம் பண்ணி பாருங்க. நான் சொன்னது அசைவம் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக மீனை சாப்பிடக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் கண்டிப்பாக வியாழக்கிழமை ஒரு நாளாகவாவது மஞ்சள் வஸ்திரம் தரிக்கணும். மூன்றாவதாக செவ்வாழை மூன்று எடுத்து நான் சொன்ன முறையில் தீபத்தை குரு பகவானுக்கு போடணும். ரெண்டாவது, நீங்க தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா மஞ்சள் வஸ்திரத்தை தானம் கொடுக்கணும்.
இப்படி மீன ராசிக்காரர்கள் நான் சொன்ன இந்த அற்புதமான ஒரு பரிகார முறைகளை செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மலர்ச்சியும் அதே நேரம் வளர்ச்சியும் இருக்கும். ஜெய் சாய்ராம்.